மகன் மு க முத்து தொடங்கி பேரன்கள் உதயநிதி, துரை தயாநிதி, அருள்நிதி வரை கருணாநிதியின் குடும்பத்து வாரிசுகள் சினிமாவில் கோலோச்சி வருகின்றனர். ஏன் மு க ஸ்டாலின் கூட சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் குடும்ப அரசியல் செய்கிறார்கள் என ஏற்கனவே திமுகவின் மீது இருக்கும் முத்திரை மீண்டும் வலுப்பெறும் வகையில் உதயநிதி ஸ்டாலின் மகன் இன்பநிதியும் அரசியலுக்கு அச்சாரமாக சினிமாவில் ஹீரோவாக களமிறக்கப்படுகிறார். நடிகரும் துணை முதல்வருமான உதயநிதியின் மகன் இன்பநிதி திரைத்துறையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். இவர் சமீபத்தில் வெளியான தனுஷின் இட்லி கடை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் விநியோகஸ்தராக அறிமுகமானார். ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இன்பநிதி பொறுப்பேற்றுள்ளார். இந்நிலையில் இன்பநிதி கூத்து பட்டறையில் நடிப்பு கற்றுக்கொள்ள சென்ற காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலானது. தற்போது இன்பநிதி தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்பநிதி கதாநாயகனாக அறிமுகமாக உள்ள படத்தை இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உதயநிதி நடிப்பில் கடைசியாக வெளியான மாமன்னன் படத்தை மாரி செல்வராஜ் இயக்கியிருந்தார். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரப்போகும் இன்பநிதியின் இந்த பயணம் திட்டமிட்டு நடத்தப்படுகிறதா அல்லது தற்செயலா என்பது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த பயணத்தின் உச்சம் என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எழுகிறது. இன்பநிதி சினிமாவில் களமிறங்க போவது திமுகவின் அடுத்த தலைவர் பதவிக்கான அச்சாரமாக கூட இருக்கலாம் என கணித்தால் அது தவறான கணிப்பாக இருக்காது. அதுவே திமுக அரசியல் வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கும் பாடம். உதயநிதிக்கு கிடைத்திருக்கும் பதவி திமுகவிலேயே கூட சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஒரு புலம்பலாகவே புகைந்து கொண்டிருந்தது. அது அடங்கும் முன் இன்பநிதிக்கு மகுடம் சூட்ட தயாராகி வருகிறார்கள். குடும்ப அரசியல் என்பதை திமுக மட்டும் செய்யவில்லை. இந்திய அளவில் ஏன் உலக அளவில் கூட தன் குடும்பத்தை சேர்ந்தவர்களை அடுத்தடுத்து பதவியில் உட்கார வைப்பது தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படும் முறை மன்னர் ஆட்சி காலத்தில் இருப்பதுதான். தற்போது ஜனநாயகம் என்று கூறிக்கொண்டாலும் இன்றைய காலத்திலும் அது தொடரவே செய்கிறது. இந்த போக்கு நியாயமானதா இல்லையா என்பது விவாதத்திற்கு உட்பட்டது. ஆனால் உடனடியாக நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி, குடும்ப பின்னணியை அடிப்படையாக வைத்து பதவியில் உட்கார வைக்கப்பட்டிருக்கும் உதயநிதி குறிப்பிட்ட பதவிக்கு தகுதியானவர்தானா? அந்த பதவிக்கு உரிய அரசியல் தெளிவும் களப்பணியும் அவரிடம் இருக்கிறதா என்கிற விவாதங்களை தொடர்ந்து வரும் நிலையில் இன்பநிதியை மெல்ல களமிறக்கும் போக்கையும் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. கருணாநிதியின் மறைவுக்கு பின் தற்போது திமுக தலைவராக இருக்கும் மு க ஸ்டாலினுக்கும் திமுகவில் முந்தைய காலங்களில் அடுத்தடுத்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட போதும் கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் இது மிகப்பெரிய அளவில் விமர்சனமாக வைக்கப்படவில்லை. திமுகவை கடுமையாக விமர்சிக்க திமுகவை கடுமையாக விமர்சித்த துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி கூட திமுகவின் அடுத்த தலைவராக ஸ்டாலின் வரலாம் என்று கூறியிருந்தார். அதற்கு சோ முன்வைத்த காரணம் ஸ்டாலினின் தொடர் அரசியல் செயல்பாடுகள். மிசா காலத்தில் சிறை சென்றதில் இருந்து தற்போது வரை அவருடைய அரசியல் பயணம் மிக நீண்டது. தற்போதும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆகையால் இயல்பாகவே அவர் தற்போது வகிக்கும் இடத்திற்கு தகுதியானவராக மாறுகிறார். ஆனால் உதயநிதி திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்ததற்கும் அரசியலில் இறங்கியதற்குமான இடைவெளி எவ்வளவு காலம் என்பதை பார்க்க வேண்டியுள்ளது. தேர்தல் சமயத்தில் தாத்தா கருணாநிதிக்காகவும் அப்பா ஸ்டாலின் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில வேட்பாளர்களுக்காகவும் சுற்றுப்பயணம் சென்று திமுகவுக்காக பிரச்சாரம் செய்ததை மட்டும் வைத்துக் கொண்டு அவருக்கு வெகு சீக்கிரமே கட்சியின் மிக முக்கிய பதவியை கொடுத்தார்கள். வெகு சீக்கிரமே துணை முதல்வராக்கினார்கள். அவருக்கு கொடுத்த கால அளவை விட வெகு சீக்கிரமே இன்பநிதியை தலைமை ஏற்க கொண்டு வந்து விட துடிக்கிறார்கள். எது எப்படியோ ஆண்டாண்டு காலமாக திமுகவிற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு உடன்பிறப்பு வந்தடைய வேண்டிய இடத்தை வாரிசு என்பதாலேயே உதயநிதி அடைந்து விட்டார். அடுத்து அவரது மகன் இன்பநிதி அடைய துடிக்கிறார் என்பது கட்சியினருக்கு எந்த அளவுக்கு மிகப்பெரிய சோர்வை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதை அவர்கள் வெளியே காட்டிக்கொள்ள முடியாமல் இருப்பது இன்னும் சோகம். திமுக தலைவராக இருந்து மறைந்த கருணாநிதியிடம் குடும்ப அரசியல் பற்றி பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பினர். அதற்கு கருணாநிதி, குடும்பம் என ஒன்று இருந்தால் அரசியல் செய்வார்கள் தான் என்றார். தற்போதைய திமுக தலைமையும் இன்பநிதிக்கு இதே பதிலை தான் சொல்லும் என்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.